This is Japanese
மக்களே இங்கே பாருங்க, வாங்கியாச்சு. கிட்டத்தட்ட வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம்னா ஜப்பானில் ஃபுக்குவோக்கான்ற ஒரு ஏரியாவில். இந்த ஸ்டேஷன் வந்து எங்கே இருக்குன்றதை நான் சொல்லிடுறேன், அப்போ தான் நீங்கள் வரீங்கன்னா ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். இது வந்து நகாசு கவாபாட்டா ஸ்டேஷன். அந்த ஸ்டேஷன் வந்து இறங்குனா அப்படியே இந்த ரோடு கனெக்ட் ஆயிடுது. இது ரோடு இல்லை, ஒரு ஷாப்பிங் டிஸ்ட்ரிக்ட் மாதிரியே வச்சுக்கலாமே. கிட்டத்தட்ட ஐநூறு மீட்டருக்கு தொலைவு, அதையும் தாண்டி இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ரொம்ப நீளமாக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த இடத்துல நம்ம பர்ச்சேஸ் ஷாப்பிங் பண்ணாலும் ஏற்ற இதுதான். அதேமாதிரி ஃபுட்ஸ் ஏதாவது ட்ரை பண்ணாலும் ஓகே. பக்கத்துலேயே வந்து இங்கே வந்து ஒரு ஃபேமஸான ஒரு டெம்பிளும் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு காட்ட போகிறேன் இந்த வீடியோவில். அதனால் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் தட்டி விட்ருங்க, ஓகேங்களா? சரி, இங்கே நம்ம இப்போ பார்க்குறது வந்து இந்த ஊரோட ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்ஸ்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம இங்கே நிறைய வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு கடைகள்லாம் இருந்தது. இந்த இடத்த பற்றி இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. இது எப்படின்னா ஒரு இங்கே இருக்காங்க பாருங்கள், கவாபாட்டா ஷாப்பிங் ஏரியானே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த இடத்துல வந்து நேராக நடந்து போகிற மாதிரி இருக்குது. சைட்லேயும் கடைகள் இருக்குது. இந்த சைடில் லெஃப்ட் சைடில் போயிட்டோம்னா அந்த இடத்தாண்ட தான் உங்களுக்கு என்ன இருக்குன்னா அந்த டெம்பிள் இருக்குது, குஷிடா ஷ்ரைன் டெம்பிள். அது வந்து இந்த வீடியோ இல்லை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்துடும், ஓகேங்களா? அதை நான் போயிட்டு காட்டுறேன். அதேமாதிரி அதோட ஹிஸ்ட்ரியெல்லாம் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? சரி, நம்ம இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ஃபுட்டோட நிறைய கடைகள் இருக்குது, நிறைய டேக்ஸ் ஃப்ரீ ஷாப்ஸும் இருக்குது. நம்ம ஃபாரினர்ஸ்லாம் நிறைய பேர் இங்கே வந்து விசிட் பண்ணுறதுனால வந்து இங்கே வந்து இந்த டேக்ஸ் ஃப்ரீ ஷாப்ஸ்லாம் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. பாருங்கள், கிட்கேட்டில் வந்து நிறைய ஃப்ளேவர் இருந்துச்சுங்க. ஆனால் நம்ம எதுவுமே இன்னும் ட்ரை பண்ணல, இனிமேல் தான் வாங்கி ட்ரை பண்ணோம். டேக்ஸ் ஃப்ரீ கடையில் வாங்கினோம்னா என்ன ப்ராப்ளம்னா நம்ம ஓப்பன் பண்ணக்கூடாது அந்த பேக்கை. ஓப்பன் பண்ணாமல் நம்ம ஊருக்கு எடுத்துகிட்டு போகணும், இல்லைனா வந்து ஏர்போர்ட்டில் ப்ராப்ளம் ஆகுன்றாங்க. அதனால் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், வாங்கினா ஏதாவது சின்னதாக வாங்கி சாப்பிட்லான்ற மாதிரி. இது வந்து பாருங்கள், ஷா இது வந்து ஹேர் சலூன் கடை போல். ம் ட்ரெஸ்ஸு எல்லாமே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சாக்லேட்ஸு, ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் கேக்ஸு, ஃப்ரூட்டு, வெஜிடபிள்ஸு எல்லாமே கிடைக்குதுங்க. ஏ டு செட்டு கிட்டத்தட்ட. நம்ம ஊரில் எப்படி ஒரு கோயம்பேடுன்னு சொல்ல முடியாது, கோயம்பேடு எவ்வளோ பெருசு நம்ம ஊருது, ஏசியாலே பிக்கெஸ்ட் மார்க்கெட், லார்ஜஸ்ட் மார்க்கெட்லாம் சொல்கிறாங்க. ம் அந்த அளவுக்குலாம் இது பெருசு கிடையாது எனக்கு தெரிஞ்சு. ம் இங்கே பார்த்தீங்கன்னா மசாஜ் கூட இருக்குது. ஆனால் ப்ரைஸ் எல்லாமே கூடுதலாக தான் இருக்குது. நம்ம ஊரில் பண்ணோம்னா இதை விட ரொம்ப கம்மியாக தான் ஆகும். பட்டு நம்ம தைலாண்டில் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சு வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங் தான், அவ்வளோ தான் பே பண்ணோம். இங்கெல்லாம் அதை விட நாலு மடங்கு அதிகமாக தான் இருக்குது. ம் இங்கே பாருங்க, ஸ்ட்ராபெரி, ஜப்பான்னாலுமே ஸ்ட்ராபெரி வந்து எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ஃபேமஸ்னு. அது இல்லாமல் காய்கறியெல்லாம் விலைகள் வந்து நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது எல்லாமே அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து இங்கே நிலப்பரப்பு அந்த மாதிரி, உங்களோட கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸும் அது மாதிரி நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினச்சி இம்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்ல இங்கே. ம் அதுக்கப்புறம் சீ ஃபுட்ஸ்லாம் நமக்கு தெரியும், ஜப்பான்னாலுமே சீ ஃபுட்டு தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. இங்கே பாருங்கள், எல்லாமே லைவாக இருக்குது. லைவாக இருக்க மீன் சாப்பிட்றது தான் இந்த ஊர் மக்கள் வந்து ரொம்ப விருப்பப்படுவாங்க. நிறைய ரெஸ்டாரண்ட்ஸில் இந்த மாதிரி தாங்க வச்சுருக்காங்க. நம்மளே சூஸ் பண்ணிக்கலாம் எந்த மீன் வேணும்னு. அதுக்கப்புறம் அவங்க வந்து அதை எடை போட்டு அதுக்கப்புறம் க்ளீனிங்லாம் பண்ணி குக்கிங் பண்ணி தந்துடுறாங்க. ம் நம்ம வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து நான் இந்த இடத்துல ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டு அதை நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன், ஓகேங்களா? இப்போ நம்ம டெம்பிளுக்கு வந்துட்டோம். டெம்பிளை பற்றி பார்ப்போமா? வாங்க இந்த வீடியோவிலே பார்த்துருவோம். கிட்டத்தட்ட வந்துட்டேன், வாங்க உள்ளே போயிட்டு பார்ப்போம். நம்ம இப்படி உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தேர் மாதிரி இருந்துங்க. பாருங்கள், எவ்வளோ பெரிய இது தேர் மாதிரியே பண்ணி வச்சுருக்காங்க. தூக்கிட்டு போகிற மாதிரி தான் செட்டப் இருக்குது. ஆனால் இவ்வளோ பெருசாக எப்படி தூக்கிட்டு போவாங்கன்னு தான் எனக்கு தெரில. ம் நல்லா இருக்குது. அப்படியே நம்ம ஊரில் பார்க்குற மாதிரியே இருக்குல்ல. கோயிலுக்கு முன்னாடி இப்படி வச்சுருக்காங்க. நிறைய பேர் இங்கே வந்து பிக்சர் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்மளும் ஒரு பிக்சர் எடுத்துக்கிட்டோம் இந்த இடத்தாண்ட. அதுக்கப்புறம் நம்ம உள்ளே வந்தோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக விசாலமாக இருந்தது. கோயில் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க, அவங்களோட வேண்டுதல்லாம் நம்ம ஊரில் எப்படி எழுதி போடுவோமோ அதே மாதிரி எழுதி போட்டிருக்காங்க, சூப்பராக. அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு வரும்போதே இந்த இடத்தாண்ட பாருங்களேன், முகப்பு வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. உள்ளே வந்து நிறைய இந்த பழங்கால வடிவங்கள் நிறைய இடத்தாண்ட நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இது வந்து இந்த கோயில் வந்து யாருன்னா இந்த கடவுள் வந்து பாதுகாவலர் கடவுள்ன்றாங்க. இவர் வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாரு போல மக்களுக்கெல்லாம். எல்லா சாமிக்கும் ஒரு ஒரு ரோல் இருக்கும் பார்த்தீங்களா நம்ம ஊரில். காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள்ன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி தான் இந்த கடவுள் வந்து இங்கே வந்து ப்ரொடெக்ஷன் கார்டுன்றாங்க. ஓகே, இங்கே இன்னொரு வினோதமான விஷயம் என்னென்னா, ஜப்பானீஸ் கோயிலில் ஒரே வருஷத்துக்கு ஒரு நாள் தான் வந்து ஏதோ சாமியெல்லாம் வந்து திறந்து காட்டுவாங்க. மற்ற நாள் எப்பயுமே மூடி தான் இருக்கும். வெறும் வேண்டுதல் மட்டும் மக்கள் போயிட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வச்சுட்டு வந்துருவாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில எனக்கு. நம்ம இங்கே பார்க்கும்போதே எனக்கு கிட்டத்தட்ட அப்படி தான் இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சாமியை பார்க்கறதுக்கு முன்னாடி கையை வந்து இப்படி கழுவிக்கணும். அதுக்கு ஒரு ஒரு சில ரூல்லாம் சொன்னாங்க நிறைய. அதெல்லாம் நீங்கள் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு எருமை மாடா இல்லை பசு மாடான்னு தெரில, டிஃப்ரெண்ட்டாக ஒரு சிலை இருந்தது. ம் இந்த இடத்தாண்ட வந்து என்ன ஸ்பெஷல்னா, ஜூலை மாதம், வருஷம் வருஷம் ஜூலை மாதம் இங்கே ஒரு ஃபெஸ்டிவல் நடக்குமா. ஹகோடா ஹக்காட்டான்றது வந்து இந்த ஏரியா பேர். ஹக்காட்டா கியோன் மகா யக்கா யமகாசா ஏதோ ஒன்று வந்தது. அந்த திருவிழா தான் வந்து இங்கே ஃபேமஸ்ன்றாங்க. ஆனால் நம்ம வந்த நேரம் எப்படியா வந்துட்டோம். நீங்கள் வரீங்கன்னா ஜூலை வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம வேணால் ஃப்யூச்சரில் வர பார்ப்போம், ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. நிறைய பழமையான மரங்கள் இந்த இடத்தாண்ட இருக்குன்றாங்க. ஏன்னா வந்து சுற்றி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லாமே சிவிலைஸ் ஆகி வேறு மாதிரி ஆகிப்போச்சு ஏரியாவே. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடம் மட்டும்தான் சிட்டிக்கு நடுவில் இப்படி இருக்குது ஒரு அமைதியான இடமா. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? வாங்க அப்படியே சுற்றி பார்ப்போம் இன்னும் கொஞ்சம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஹக்காட்டா ரிவர் பக்கம் வந்துட்டோங்க. இந்த ரிவருக்கு பக்கத்தில் தான் இந்த ஷாப்பிங் டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. அப்படியே பேரலாக அப்படியே அதுக்கு அந்த சைடில் தான் நம்ம இப்போ வந்து டெம்பிள் பார்த்துட்டு வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா சன்செட் பார்க்கறதுக்காக எவ்வளோ மக்கள் வந்து ஆர்வமாக நின்றுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இந்த இடம். வந்து நீங்கள் எல்லாமே பண்ணலாம். ஷாப்பிங் பண்ணுறதுக்கும் தகுந்த இடம், சாப்பாட்டுக்கும் ச தகுந்த இடம், நீங்கள் கடவுளை பார்க்குறதுக்கும் அதாவது டெம்பிள் வழிபாடுகள் பண்ணுறதுக்கும் சிறப்பான இடம். அதனால் வந்து இது வந்து ரொம்ப major city, major portion of the சிட்டின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் வரீங்கன்னா கட்டாயம் இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கோங்க. நான் சொல்லியிருப்பேன் முன்னாடியே எந்த ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குன்னு. பஸ் ஸ்டேஷனும் இங்கே பக்கம் தான் போல். அது பாருங்கள், பஸ்ஸை விட்டு இறங்குனா இங்கே ட்ரெயின் ஸ்டேஷன் ரெண்டுமே பக்கத்துலேயே கனெக்ட் ஆகிருக்குது. ரொம்ப ஈஸி. நம்ம வந்து சாப்பிட போகலாமா? வாங்க. வந்துட்டோங்க. இங்கே பாருங்கள், வந்த உடனே செருப்பை இங்கே கழட்டி விட்டுட்டு தான் நம்ம உள்ளே போனோம் இல்லைங்களா? செருப்பு இல்லாமல் தான் உள்ளே போனோம். ஏதோ கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கா? கோயிலுக்குள்ளே கூட அவ்வளோ டிமாண்ட் இல்லை. இங்கே பாருங்கள், நம்ம சொன்னல எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் பண்ணுவாங்கன்னு. இங்கே பாருங்கள், அதே மாதிரி தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த இடத்தாண்ட ஒரு ஒரு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு மீன் இருக்குது, விஷ மீன். அந்த விஷ மீனை வந்து இங்கே சமைக்கணும்னா லைசன்ஸ் வாங்கினா தான் சமைக்க முடியும். அதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து சாப்பிட்டு காட்ட போகிறேன் இந்த வீடியோவில், ஓகேங்களா? அதனால் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து இந்த வீடியோ நம்ம ட்ரை பண்ணுறோம். ஏன்னா விஷ மீனை யாராவது வாண்டடாக சாப்பிடுவாங்களா சொல்லுங்கள். ஆனால் வந்து இந்த இடத்தாண்ட நம்பிக்கையாக நிறைய மக்கள் வந்து ஆர்வமாக நிறைய ஃபாரினர்ஸ் தான் இதை ட்ரை பண்ணுறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்மளும் இங்கே வந்து ஃபாரினர் தான், அதனால் கட்டாயம் ட்ரை பண்ணி தான் ஆகணும். அந்த ஒரு நோக்கத்தோடு தான் இந்த கடைக்கே வந்தோம், ஓகேங்களா? ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும், பொடிசு பொடிசாக. அந்த மீனை வந்து தொட்டோன்னா அப்படியே உப்பும், ஒரு மாதிரி முள்ளு முள்ளாக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. அதெல்லாம் நான் உங்களுக்கு பிக்சர் ஆட் பண்ணுறேன் பாருங்கள், ஓகேங்களா? இப்படி நம்ம வந்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னா பாருங்கள், நமக்கு எடுத்துகிட்டு வந்து இதை வச்சுட்டாங்க. ஜெல்லி மாதிரி இருக்குது பாருங்கள். இது ஏதோ ரேடிஷ் தான். அதுக்கப்புறம் போர் கொஞ்சமாக போட்டிருக்காங்க போல் அதில். அதுக்கப்புறம் ஈர துணி கொடுக்குறாங்க. எந்த இது ரெஸ்டாரண்ட் போனீங்கனாலுமே நேற்று கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோவில். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சரக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க பாருங்கள். இதெல்லாம் அன்லிமிட்டெடு, எவ்வளோ வேணாலும் குடிச்சிக்கலாம். ஆனால் ப்ரைஸ் அதுக்கேற்ற மாதிரி ஏற்ற மாதிரி ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஃபிஷ்ஷை வந்து இந்த இடத்துல நான் குக் பண்ணுறதை பற்றி சொல்லணும். ஃபிஷ்ஷை வந்து வேறு வேறு ஸ்டைலில் குக் பண்ணுறாங்க. நம்ம ஊரில் எப்படி ஃபிஷ்ஷை வந்து ஒரு குழம்பு மாதிரியோ இல்லைனா சூப் மாதிரியோ, ஃபிஷ்ஷில் அவ்வளோ சூப்லாம் நம்ம பண்ண மாட்டோம். ஆனால் தைவானில் நிறைய பண்ணுவாங்க சூப்லாம் ஃபிஷ்ஷில். அதுக்கப்புறம் பொரிச்சு தருவாங்கள்ல, இங்கே பாருங்கள் எப்படி தராங்கன்றத.
அப்படியே ஒரு சாலட் மாரி பண்ணி தந்துடுறாங்க. ஃபிஷ் ரொம்ப கம்மியாக இருக்குது, வெறும் காய்கறி தான் நிறைய இருக்குது. பாருங்க ஃபிஷ் பாருங்க, எவ்வளோ மெலிஸ் மெலிசாக ரொம்ப தின்னாக அப்படி ஸ்லைஸ் பண்ணியிருக்காங்க, சிப்ஸ் மாதிரி இருக்குது. ம் அதுக்கு மேலே வந்து இந்த red colour chutney, green colour chutney இருக்குது பாருங்க. அது ரெண்டுமே வந்து வசாபின்னு ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு மாதிரி பிக்கிள் மாதிரி இருக்கும் உங்களுக்கு, ஆனால் வந்து ரொம்ப சுர்ருன்னு இருக்கும். இதுதான் நான் சொன்ன அந்த விஷ மீனுங்க. பாருங்க, இதுக்கு மேலே லெமனை புழிஞ்சு விட்டு அடித்து சாப்பிட வேண்டியது தான். ஆனால் நிறைய முள்ளு முள்ளாக இருந்துச்சு நான் சாப்பிடும்போது, அதனால் கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஆனால் வந்து ஒரு புது எக்ஸைட்மெண்ட் கிடைக்குது நமக்கு சாப்பிடும்போது. ஐயோ விஷ மீன் சாப்பிட போகிறோமேன்ற அந்த ஒரு த்ரில்லிங் இருந்துச்சு எனக்கு. நீங்கள் வரீங்கன்னா கட்டாயம் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. ஃப்ளேவர்லாம் எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு பிரம்மாண்டம்லாம் இல்லை இதில், ரொம்ப சிம்பிளான ஃப்ளேவர் தான், நார்மலாக இருக்க மீனே தான். ஆனால் வந்து இது வந்து ஒரு இது தருது, புது கெஸ்டரை ஒன்று தருது. இங்கே பாருங்க, இது அப்படியே அல்வா துண்டு மாதிரி இருந்துச்சுங்க, செம்மையாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு இந்த மீன். இந்த மீன் எப்படி இருக்கணும்னு நமக்கு தெரியல. மேலே வந்து ஒரு பூ மாதிரி வச்சுருக்காங்க பாருங்க, அது வந்து பிக்கிளில் நனைச்சி வச்சுருப்பாங்க போல், சால்ட்டு இந்த இதுவெல்லாம் போட்டு மேரினேஷன் பண்ணி வச்சுருப்பாங்க போல். செம்மையாக இருந்துச்சு அந்த பூ சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் இந்த இதுவும் வந்துச்சு நமக்கு ஹாட் பாட்டு. இங்கே பாருங்க, எல்லாத்தையும் ஒரு புடி பிடிச்சோம், செம்மையாக இருந்துச்சு. இதெல்லாம் நார்மலாக இருந்துச்சுங்க, எதுவுமே வந்து ரொம்ப நம்ம ஊர் ஃப்ளேவரோட ஒப்பிடவே முடியாத லெவலில் தான் இருந்துச்சு. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அது ஒன்று தான் அவங்களுக்கும் நமக்கும் இருக்க பெரிய வித்தியாசம்னு நான் சொல்லுவேன். பாருங்க, அதேமாதிரி இவங்க வைக்கிற வெசல்ஸ் எல்லாமே ரொம்ப டீசெண்டாக ரொம்ப இதுவாக இருக்குது. எப்படி காசியாக ஒரு நம்ம ஒரு பயங்கரமான ஒரு லக்ஸரி ஹோட்டலில் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்குது. நீங்கள் நார்மலான கடைக்கு போனாலுமே அந்த மாதிரி சர்வ் பண்ணுறாங்க. ஒரு ஒரு ஃபுட்டையும் அவங்க டிசைன் பண்ணி வைக்கிறது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் ஃபைனலாக நமக்கு வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ ப்ளஸ் ஏதோ பார்க்குறதுக்கு என்ன இது நம்ம ஊரில் இது என்னன்னு சொல்லுவோம் எனக்கு தெரில, நெய் மாதிரி இருக்குது லைட்டாக. ஆனால் வந்து அந்த மாதிரி இல்லை, நெய் மாதிரிலாம் இல்லை, இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸ்வீட் பொட்டேட்டோ தான் ரொம்ப நார்மலான ஃபுட்டு. ஆனால் வந்து ஒன்று ஒன்றுத்துக்குமே ஒரு ரியல் ஃப்ளேவர் இருக்குல்ல, அதை நம்மளால் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியுது இங்கே ஜப்பானில். அதுதான் வித்தியாசம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஷாப்பிங் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த ஷாப்பிங் டிஸ்ட்ரிக்ட் உள்ள நிறைய டேக்ஸ் ஃப்ரீ ஷாப் இருக்குது. நம்ம இந்த ஷாப்பிங் டிஸ்ட்ரிக்ட் உள்ள ஒரு டேக்ஸ் ஃப்ரீ ஷாப் உள்ள தான் இருக்கும். இந்த இடத்துல வீடியோ எடுக்கலாமா எடுக்க வேணாமான்னு எனக்கு தெரியல, பட் இருந்தாலும் அப்படி இப்படி எடுத்துட்டேன். எல்லாத்தையும் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன், அப்படியே பார்த்துட்டே வாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது, ஏ டு செட் எல்லாமே இந்த கடையில் இருந்துச்சுங்க. ஓகேங்களா? ப்ரைஸ் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு வந்து எக்ஸ்பென்சிவ் தான் நம்ம ஊரோட கம்பேர் பண்ணிங்கன்னா. ஆனால் தைவானோட கம்பேர் பண்ணும்போது ஒரு சில ப்ராடக்ட்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஓகேங்களா? நிறைய டாய் செக்ஷனில் வந்து குழந்தைங்க வந்து ஆர்வமாக வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. குழந்தைங்களோட பெரியவங்க நிறைய பேர் வந்துருந்தாங்க எனக்கு தெரிஞ்சு இந்த கடையில். பாருங்க, ஜப்பான் வரவங்க மறக்காமல் ஒரு சில ப்ராடக்ட்ஸ் இங்கே வந்து வாங்கிட்டு போவாங்க. மெயினாக வந்து சொவினியர்ஸ், இந்த ஊரோட ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸ் அது வாங்கிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் காஸ்மெட்டிக்ஸ் தான் மேஜராக வாங்குவாங்க. காஸ்மெட்டிக்ஸ் எல்லாமே ஹையர் ஸ்டாண்டர்ட்ஸில் இருக்கும்னுவாங்க ஜப்பானோட இது குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும். அதனால் வந்து நம்மளும் அப்படியே காஸ்மெட்டிக்ஸை ஒரு தடவை சுற்றி பார்ப்போம்னு சொல்லிட்டு சுற்றி பார்த்தேன். பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் நம்ம காஸ்மெட்டிக்ஸ் போடுற பழக்கமே கிடையாது, நம்ம எதுக்கு அதெல்லாம் வாங்கிட்டுன்னு சொல்லிட்டு. ஆனால் யூவி ஸ்க்ரீன் மட்டும் ஒன்று வாங்கினோம், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே சென்ட்டு அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க விலை பாருங்கள். சென்ட்டு நார்மலாகவே ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். இங்கே ஜப்பானை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹையர் ஸ்டாண்டர்டில் இருக்கும் போல், ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நிறைய இந்த மாதிரி ரெடிமேட் ஃபுட்ஸ் மாதிரி நிறைய இருக்குதுங்க. நீங்கள் வந்து கஷ்டமே படாமல் இன்ஸ்டண்ட்டாக குக் பண்ணுற மாதிரி நம்ம ஊர்லலாம் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃபுட்ஸும் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஊரில் கேக் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு, நிறைய கேக்ஸ் பார்க்க முடிஞ்சுது. அப்புறம் பேகு, ட்ராலி எல்லாமே பாருங்கள். இவங்களுக்குன்னு ஒரு சிக்னேச்சரான ஒரு சில டிஷர்ட்ஸ்லாம் இருக்குது, இந்தமாரி ஃபன்னியான டிஷர்ட்ஸு. இந்த ஊரில் ஆனால் மக்கள் நம்ம போட்டு பார்க்கல. ஆனால் நம்ம ஊரில் இல்லை ஃபாரின்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களோட ப்ராடக்ட்ஸ் தான் நிறைய பேர் இப்படிலாம் வேர் பண்ணி திரியிறாங்க. ம் ஆனால் இந்த ஊரில் நான் அவ்வளோவா ரொம்ப அதை பார்க்கல, இனிமேல் தான் பார்ப்பேன்னு நினைக்கிறேன், தெரில.
இதை நான் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது, அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. பாருங்கள், இது வந்து மேங்கோ ஜெல்லியா, பார்த்தீங்களா? மேங்கோ ஜெல்லி. அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் இன்னொன்று இருந்தது, அதையும் காட்டுறேன். இதோ இருக்குது பாருங்க. இது வந்து மிக்ஸ்டு பெரி ஜெல்லி. எல்லாம் தான் ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரி, அதெல்லாம் பெரி வகைகளில் அதில் பண்ண ஜெல்லிஸு. அதுக்கப்புறம் மாஸ்கெல்லாம் இருந்துச்சு. மாஸ்கெல்லாம் இந்த காலத்தில் எவன்டா போடுறான்றீங்களா? ம் ஆனால் தைவானில் இன்னும் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க பயந்துக்கிட்டு. கோவிட் வந்து ஒரு பயத்தை உண்டாக்கி போயிடுச்சு எல்லாருக்கிட்டையும். ஆனால் நம்ம ஊரில் அந்த பயம் யாருக்குமே இல்லை. ம் இன்னொரு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஜப்பான் வரீங்கன்னா இது கட்டாயம் ட்ரை பண்ணுவாங்க. சோயான்ற ஒரு பிராண்டுங்க. இந்த பிராண்டோட ஒயின் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து அதோட ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா ப்ளம்மில் பண்ணுவாங்க. ப்ளம்மில் ஒயின்ன்றது வந்து நம்ம நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். அது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் அந்த ஒயின் ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் இந்த இடத்துல நிறைய வந்து நம்ம ஊரில் இருக்க மாதிரி நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது இங்கே. அதெல்லாம் நமக்கு பேர் கூட என்னன்னு தெரில அவ்வளோவா. ஆனால் நம்ம ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணி ஆகணும். போகிறதுக்குள்ளே கண்டிப்பாக ஒன்று ரெண்டு நான் உங்களுக்கு ட்ரை பண்ணி வீடியோவில் போடுறேன், ஓகேங்களா? பாருங்க. அதுக்கப்புறம் இங்கே பியர்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. நிறைய ஆட்கள் வந்து வேலையை முடிச்சுட்டு இந்த வேலை மட்டும் தான் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு போகிறாங்களோ இல்லையோ சரக்கு அடிப்பாங்க போல். முடித்த உடனே நம்ம நிறைய வீடியோக்களில் பார்த்துருப்போம்.
மக்களே இங்கே பாருங்க, வாங்கியாச்சு. கிட்டத்தட்ட இவங்க வந்து ஒரு ரூல் வச்சுருக்காங்க, டேக்ஸ் ஃப்ரீயாக வாங்கணும்னா மினிமம் வந்து five thousand five hundred Japanese யெனுக்கு வாங்கணுமா அப்படின்னு தான் டேக்ஸ் ஃப்ரீ வந்து கிளைம் பண்ண முடியும்னாங்க. சரி, அதனால் எவ்வளோ முடியுமோ எல்லாத்தையும் அள்ளி போட்டிருக்கேன். இன்னும் நிறைய வாங்கலாம் தான் தோணுது, ஆனால் தூக்கிட்டு போகிறதுக்கு இப்போ கடுப்பாக இருக்குது. நம்ம இன்னும் நிறைய இடங்கள்லாம் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் பார்க்கணும். அதனால் அங்கெல்லாம் போயிட்டு வாங்க முடியாமல் போயிடும்ல. அதனால் வந்து ரொம்ப செலக்டிவாக தான் வாங்கினேன். அதுவே வந்து மோர் தென் கிட்டத்தட்ட சிக்ஸ் தௌசண்ட் யூனுக்கு வந்து செலவு பண்ணியாச்சுங்க எண்ணில். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம இங்கேருந்து ரூம் கிளம்ப வேண்டியதான். டைம் ஆகி போச்சு, டயர்ட் ஆகிடுச்சு இன்னைக்கு ஃபுல்லாக சுற்றுனதில். ஓகே, எல்லாத்தையும் வாங்கியாச்சு, கை நிறைய அள்ளிட்டு போகிறேன். சரி, பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுருங்க. ஓகேங்களா? பார்ப்போம் அடுத்த வீடியோவில். Bye bye.
இதுதான் மக்களே நம்ம தங்கிட்டு இருக்க ஹோட்டலு, அப்பா ஹோட்டல் வந்தாச்சு. ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இருக்குது. வந்து உள்ளே போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. சூப்பராக இருக்குது ஹோட்டலு. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பயங்கரமாக இருக்குது, ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. நீங்கள் வரீங்கன்னா கட்டாயம் இந்த ஹோட்டல் ட்ரை பண்ணலாம். எல்லா சர்வீஸுமே வேறு லெவலில் இருக்குது. அவ்வளோ அழகாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ரொம்ப சிம்பிளாக முடியுது வேலைலாம்.